வேண்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, நான் நம்புதாளை பாரிஸ், தேசிய மனித உரிமைகள் சமூக நீதி கவுன்சில் ஆஃப் இந்தியாவின் அகில இந்திய பொதுச் செயலாளராகவும், வளைகுடா வாழ் தமிழர்கள் நலச்சங்கத்தின் நிறுவன தலைவராகவும், விடுதலை சிறுத்தை கட்சியின் இஸ்லாமிய சனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளராகவும், இளைய வேந்தர் பேரவையின் அயல்நாடு வாழ் இந்தியர்கள் ஒருங்கிணைப்பு கூட்டமைப்பின் சர்வதேச அமைப்பு செயலாளராகவும், தாழை எழுச்சி அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளராகவும் நான் இருக்கேன். இது எல்லாம் வந்து கஷ்டப்பட்டு வர்றதுக்கு ஒரு 35 வருஷம் ஆச்சு. இந்த மாபெரும் சிறப்பு வாய்ந்த சமூக நல்லிண கூட்ட விழாவிற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு தந்த இந்த அன்பு சகோதரர்களுக்கு என்னுடைய சலாத்தினையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்தியா என்பது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவ, சீக்கிய, புத்த மதம் இப்படி அனைவரும் உள்ளடக்கிய இந்த இந்திய திருநாட்டில் அமெரிக்க அதிபர் ஒபாமா அவர்கள் ஒரு முறை வந்தபோது கூறினார், நீங்க எல்லாரும் இப்ப ஒற்றுமையா இருந்தாதான் இது இந்தியா, இதை தனித்தனியா பிரிஞ்சீங்கன்னா நாங்க உள்ள புகுந்துறோம்னு சொன்னார். இதுக்குள்ள நிறைய அர்த்தங்கள் இருக்கு. அமெரிக்கா உள்ள புகுந்த நாடு உருப்பட்டதாக சரித்திரமே இல்லை. அதுக்கு எடுத்துக்காட்டாக ஆப்கானிஸ்தான், ஈரான், ஈராக், பாலஸ்தீன் இப்படி சொல்லிட்டே போகலாம், லிபியா, அது போல. அதனால இந்த இந்தியாவுல இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிற வரை இந்த இந்தியா பலமாக இருக்கும். அதற்கு ஒரு முன்னோட்டமாக இறைவனுடைய கிருபையால் அனைத்து சமுதாய நல கூட்டமைப்பை இந்த தொண்டியில் தொடங்குகிறோம். வரலாற்று சிறப்புமிக்க இந்த கூட்டமைப்பு உலகில் உள்ள அனைத்து தமிழர்களின் மனதிலும் போய் சேரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு எழுதி வச்சுக்கிறீங்க இந்த தொண்டில இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிற இந்த நல கூட்டமைப்பு விரைவில் இந்த ஈசிஆர் முழுவதும் பரவும். ஏன்னா கீழக்கரையிலிருந்து சகோதரர்கள் தொலைபேசி மூலம் என்கிட்ட பேசிட்டாங்க. பேசினவங்க சின்ன ஆட்கள்லாம் கிடையாது. 9 வீடுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சதக் ட்ரஸ்ட் அதோட தலைவர், அதோட ஹெட் அவர் தான். அவர் பேசுறாரு, எங்க ஊர்லயும் ஒரு அனைத்து சமுதாய நல கூட்டமைப்பு இருக்கு, அதை இன்னும் நாங்க பலப்படுத்தணும், அதுவும் தொட்டியை போல ஒரு முன்னுதாரணம் அமையணும், எங்களுக்கும் சில ஆலோசனைகள் சொல்லுங்க, நாங்களும் உங்களுக்கு சில ஆலோசனைகள் சொல்றோம்ட்டு கடந்த 4 நாட்கள் முன்பாக போன் வந்திருக்கு. அப்ப எந்த அளவுக்கு இந்த கூட்டம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். பன்முகத்தன்மை கொண்ட இந்த இந்தியாவுல இந்தியா மாதிரி ஒரு அழகான நாடு எங்கேயுமே கிடையாது. இத்தனை மக்கள் ஒற்றுமையா வாழ்ற இந்த இந்தியா மாதிரி உலகத்திலே எந்த நாடு கிடையாது. அது நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. அமைதியா இருக்குமா? இந்த இந்தியாவுல சிறப்பு வாய்ந்த மாநிலம் எது தெரியுமா? நம்ம தமிழ்நாடு. ஏன் தெரியுமா? மத்த எல்லா இடத்துலயும் பத்தி எரியும், இங்க அமைதி பூங்காவா இருக்கும். அதான் நம்ம தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டுல சிறப்பு வாய்ந்த மாவட்டம் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்ம ராமநாதபுரம் மாவட்டம். நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தோட திமுக செயலாளர் இருக்கிறாங்கல்ல, அண்ணன் காதர் பாட்சா முத்துராமலிங்கம், அவர் பேர்ல அடங்கியிருக்கு ஒற்றுமை. அது ஒண்ணு போதும். அதுதான் நம்ம நாடு, நம்ம தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல ராமநாதபுரம் மாவட்டம். ஏற்கனவே இருந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல எல்லாருமே இருந்தாங்க. அப்துல் கலாம் ஐயா, காமராஜர் ஐயா, தேவர் ஐயா, இன்னும் திரும்ப பல பேர் இருந்தாங்க. அந்த ஒற்றுமைக்கு உகந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே சிறப்பு வாய்ந்த ஊர் எது தெரியுமா? நம்ம தொண்டி. நம்ம தொண்டியோட அருமை பெருமை நமக்கு தெரியாது. வெளியூர்ல இருக்கிறவங்க பேசிக்கிறாங்க, தொண்டியில அவ்வளவு ஒற்றுமையா எல்லாரும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இறைவனோட அருளால அந்த ஒற்றுமை இன்னும் நீடித்து அதற்கு முன்னுதாரணமா தான் இங்க உட்கார்ந்திருக்கீங்க எல்லாரும். இந்த கூட்டத்தை பாருங்க, இந்து இருக்கிறாங்க, கிறிஸ்தவர் இருக்கிறாங்க, இஸ்லாமியர் இருக்கிறாங்க, புத்தர் வர்றதுக்கு இருந்தாங்க. அவங்களுக்கு திடீர்னு வர்ற வழியில ஒரு பிரச்சனைனால அவங்க போல எல்லாரும் புத்தர் இந்த மேடையில உட்கார்ந்திருப்பாங்க. பாதிரியார் வந்துட்டு போயிட்டாங்க. இதுதான் இந்தியா, இதுதான் தமிழ்நாடு, இதுதான் இந்த ராமநாதபுரம் மாவட்டம், இதுதான் தொண்டி. இந்த தொண்டி இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஊர்லையும் இந்த அனைத்து சமுதாய கூட்டமைப்பை கட்டுப்படுத்த முன்னுதாரணமா இருக்குங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நல்ல ஒரு ஆட்சி நம்ம தமிழ்நாட்டுல இப்ப நடந்துகிட்டு இருக்கு, அதுல மாற்று கருத்தே கிடையாது. 4.5 வருஷம் முடிஞ்சிருச்சு. அவரால் என்ன கொடுக்க முடியுமோ தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கொடுத்திருக்காரு. அந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திருக்கிறாங்க நம்ம பேரூராட்சி தலைவர்கள். அவங்களுக்கு ஒரு பெரிய கைதட்டு கொடுங்க, பெரிய கைதட்டு கொடுங்க. அதுல அவங்கள இந்த விழா மூலமா நான் பாராட்டுறேன். அதே சமயம் இன்னும் 6 மாசம் அவங்களுக்கு இருக்கு. 4.5 வருஷம் அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கிடைக்கல. நான் பக்கத்து ஒரு நம்புதால, ஆனா தொண்டியை ஒத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரியும் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கல. அவங்களுக்கு தோளோட தோள் என்று கொஞ்சம் ஒத்துழைப்பு இந்த மக்கள் கொடுத்திருந்தா இந்த தொண்டி அடிச்சுக்கிறதுக்கு வேற ஊரே கிடையாது. அவ்வளவு ஒரு முன்னுதாரணம் கொண்டு வந்திருப்பாங்க. உண்மையா இல்லையா? ஒவ்வொரு நெஞ்சத்தோடு சொல்லுங்க. இப்பவும் அவங்களுக்கு சொல்றோம், அவங்க இதுவரை நடத்தினதுக்கு நான் பாராட்டுறேன், மனதார பாராட்டுறேன். இருக்கிற 6 மாசத்துல சில குறைகள் இருக்கு, அதையும் நிவர்த்தி செய்து தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கு.
நன்றி சகோதரர் நம்புதாளை பாரிஸ் அவர்களுக்கு சிறப்பாக உரை நிகழ்த்தினார்கள். அடுத்து சாதனையாளர்.